வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த மேஷ ராசிக்காரங்க மாதிரி பார்த்தீங்கன்னா அவஸ்தைப்பட்டவங்க யாருமே கிடையாது. கடந்த ஒன்றரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. எது எடுத்தாலும் பிரச்சனை, எதுவும் நடக்கலை. நிறைய மேஷராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டேன் சார், பிரச்சனை வந்து காசு கூட பிரச்சனை இல்லை, காசை கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள், தம்பி ஏமாற்றிட்டாரு, அண்ணன் ஏமாற்றிட்டாரு, கூட பிறந்தவங்க ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நிறைய இந்த மேஷராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அந்த பாசிட்டிவ் எண்ணங்களே போயிடுச்சு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில். அந்த போனதுனால நம்ம திருப்பி ஜெயிப்போமா, அப்படியே இருந்துருவோமா, நம்ம திருப்பி வந்துருச்சு நம்ம வாழ்க்கையை வாழ்வோமான்ற தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது.
சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee nation tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனம் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி வந்து குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயங்கள் ஏற்படுகின்றன. இந்த ஆதாய விரயங்கிறத வந்து விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு விஷயம். இது ரிஷப ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம், மிதுன ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு விரயம், சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம், கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், துலா ராசிக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம், விருச்சிக ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம், தனுசு ராசிக்கு பதினொன்னு ஆதாயம் ஐந்து விரயம், மகர ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், கும்பராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம், மீன ராசிக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஓரு விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மேச ராசிக்கு உண்டான இந்த குரோதி வருட பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஒரு ஆளுமை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த துறையில இருக்காங்களோ அதுல வந்து நல்ல ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். பலரும் போற்றும்படியான பல அரிய தீர செயல்களை செய்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது எப்படியான பலன்களை தருகின்றது அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஜென்மத்துல குரு இருக்கின்றார். ஆரம்ப காலத்துல ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மே மாதம் ஒன்னாம் தேதி அவரும் மாறி ரெண்டாம் பாவத்துக்கு போயிடுறாரு. ஜென்மத்தில் குரு இருந்த சமயம் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்திருப்பார். இப்போ வரக்கூடிய சமயத்துல அவர் ரெண்டாம் பாவத்துல போறதுனால நல்ல பலன்களை பரிபூர்ணமாக வழங்குவார் குரு பகவான். அதனால குரு பகவான் மாறினார்னா இந்த குரோதி வருடம் முழுவதும் ரெண்டாம் பாவத்திலே தான் இருக்கின்றார். இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தங்களுடைய எட்டாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். அதே மாதிரி ஆறாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். இதனால வந்து கடன் சுமை குறைய போகின்றது. இழுபறியாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளா வந்து எப்பங்க தான் முடியும் தெரியலையேன்றதா இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் பாவம் பார்க்கின்றதுனால பூர்வீக சொத்துக்களிலே ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவைகளும் தீர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு நல்ல பலன் இந்த வருடம் குரோதி வருடத்திலே மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. மேலும் இந்த வருடம் முழுவதுமாகவே சனி பகவான் பதினோராம் பாவத்துல தான் போறாங்க. மேஷராசிக்காரங்களுக்கு பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல யோக பலனை வழங்குகிறார். பத்தாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி பதினொன்னாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால ஒரு சமூகத்திலே ஒரு முக்கிய பொறுப்புகள் உங்களை வந்து சேர்வதற்கு வாய்ப்புள்ளது. அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். சிறு தொழில் மூலமாக பெரும் லாபத்தை அடைவீர்கள். நிலம் சார்ந்த முதலீடு செய்து வந்தீர் செய்தீர்கள்னா ரொம்ப நல்லது. ஏற்கனவே ஏதாவது நிலத்துல முதலீடு செய்திருக்கீங்க, பணம் வராம இருக்குன்னா இந்த வருடம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி முருகப்பெருமானை இந்த வருடம் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆறாம் பாவத்துல தான் இந்த வருடம் முழுவதுமாகவே கேது பகவான் இருக்கின்றார். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனத்துடன் இருப்பது அவசியம். பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சில செலவுகளை தரலாம். அதனால வந்து சுப செலவுகளாக அதிகமாக செய்யுங்கள். அதாவது சுப செலவுகள் அப்படிங்கிறது நிலம் வாங்குறது, அதாவது தங்கம் வாங்குறது, அல்லது வந்து உங்களுடைய குழந்தைகள் பேர்ல ஏதாவது ஒரு வைப்பு நிதி வைக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு சுப செலவுகளாக செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வருடத்துல உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆரம்பத்துல பதினோராம் பாவத்துல இருக்கின்றார். அதே மாதிரி இந்த வருடத்தினுடைய முடிவுல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் சுத்தி அதற்கு மேலாகவும் நான்கு பாவங்கள் கும்பத்துல ஆரம்பிக்கிறாரு. அவரு பாத்தீங்க அப்படின்னா முடியறது பாத்தீங்க அப்படின்னா வந்து மிதுன ராசியில தான் முடிகிறார். அதாவது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இல்ல இல்ல அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாவம் தான் நகர்றார். செவ்வாய் பகவான் ஒரு எளிமையான மோஷன்ல தான் இருக்கார் இந்த வருஷம். அதனால ஜென்மத்துல அவர் இருக்கக்கூடிய காலத்துல உங்களுடைய குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆனி மாசத்துல முழுவதுமாக இருக்கார். அதாவது ஜூன் ஜூலை மாசங்கள்ல எல்லாம் இந்த மாசத்துல வந்து சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது. செவ்வாயினுடைய ஆதிக்கம் இந்த வருடம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கின்றபடியினால முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்தது கந்த சஷ்டி கவச்சம் அப்படிங்கிற ஒரு அருமையான மந்திரம். அந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு ஒரு பெரிய மந்திரம் இருக்கு, அதை முடிஞ்சா அதை பாராயணம் பண்ணுங்க. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பாராயணம் செய்து வந்தீர்களே ஆனால் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே குரோதி வருடம் மேஷராசிக்காரங்களுக்கு சுப பலன்களை, அற்புதமான பல நல்ல பலன்களை பெற்றுத்தரும்.
அன்பிற்குரிய மேஷராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருட ஆரம்பத்தில், அதாவது குரோதி வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் வந்து சனியோடு சேர்ந்திருக்காரு லாபஸ்தானத்தில். கடின முயற்சி ஏற்பட்டால் மட்டுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் கவலைப்படாதீங்க, ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. இந்த வருஷ கடைசியில் பங்குனி மாதத்தில் சனி லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய அயல்நாட்டு தொடர்பு மா தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்தில் சனி வக்கரகதி அடைகிறாரு, குருவும் வக்கரகதி அடைகிறாரு. இந்த காலகட்டத்தில எல்லாம் குரு வக்கரகதி அடையும் பொழுது உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு ஏற்படும்.
இந்த வருஷ ஆரம்பத்தை பொறுத்த வரைக்கும், ஏன்னா வருஷத்தை மூணாக பிரிச்சுக்கணும். அதாவது முதல் நான்கு மாதங்கள், நடு நான்கு மாதங்கள், அடுத்து கடைசி நான்கு மாதங்கள் அப்படின்ட்டு பிரிச்சுக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முதல் நான்கு மாதங்கள் அமோகமான பலன்களை கொடுக்கும், வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. என்ன கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தியாகும். அந்த சமயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சற்று தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அனாவசியமான எதிர்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்ப தலைவிகள் வருமானத்தை சந்திப்பார்கள். வருமானத்தை ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்பில் வாய்ப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வருட நடு நடுவாந்திர வருடத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இரண்டாவது நான்கு மாதங்கள், அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தினால பயத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருஷ கடைசி கடைசி நாலு மாதங்கள் உங்களுக்கு வருமானம் மீண்டும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் அறிவாற்றல் வெற்றி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதனால் உங்களுடைய மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகள் இவர்களுக்கெல்லாம் வருமானத்தை தரக்கூடிய ஆண்டு. எப்போ நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நான்கு மாதங்கள் விட்டுருங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி ரொம்ப சூப்பரான மாதங்களாக இருக்கும். ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த நான்கு மாதங்கள், அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு தேதியிலேருந்து கார்த்திகைங்கிறது வந்து டிசம்பர் பதினஞ்சு தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் டு டிசம்பர் மட்டும் நீங்கள் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருக்கணும், பயப்படாமல் இருக்கணும். செய்யக்கூடிய காரியங்களில் நேர்மையை கடைபிடித்தால் போதும். கடைசி நான்கு மாதங்கள், அதாவது தமிழ் மாதத்தில் கடைசி நான்கு மாதங்கள் மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது, ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்காது. ஆனாலுமே ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய தனிப்பட்ட செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயத்திலோ இல்லை முதலீடுகள் சார்ந்த விஷயங்களிலோ பதட்டப்படாமல் இருந்தாலே இந்த வருஷம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும், குரோதி வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசி நண்பர்களுக்கு சற்று முன்கோபம் நிறையா இருக்கும். அதனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. பதட்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா பதறின பதறின காரியம் சிதறம்னு பெரியவா சொல்லியிருக்கா. நீ பெரிய நீங்கள் பெரியவா சொல்கிற பேச்செல்லாம் கேட்டீங்கனாலே பாதி சக்ஸஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த வருஷ கடைசியில், அதாவது ப மார்ச் மாதம் இருபத்தொம்போதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பங்குனி மாதத்துலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமயத்தில் சனி உங்களுக்கு விரய சனி விரயஸ்தானத்துக்கு வராரு. ஏழரை சனி ஆரம்பம். ஆனால் ஏழரை சனி ஆரம்பித்தாலும் உங்களுக்கு கடல் கடந்து போகிறதுக்கு உண்டான யோகம், கடல் கடந்த வாணிபம் வெற்றி அடைவது, இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்பிள், தூக்கத்தை குறைச்சி உழைப்பை அதிகரிப்பீர்கள். அதற்குண்டான வருமானத்தை பெறுவதற்கு கஷ்ட கடினமான முயற்சி எடுத்தால் நல்லது. ஒரு மூணு மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஏப்ரல் மே மாதம் வரைக்கும் சனியின் பார்வையில் குரு இருப்பார். அந்த சமயத்தில் உங்களுக்கு செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு சில முதலீடுகள் செய்வதில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருட ஆரம்பத்தில் நீங்கள் சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அதே சமயம் இந்த வருட வருடத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வருகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால குரோதி வருடம் உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். என்னென்னா இந்த வருஷத்தில் நிறைய பேர் வந்து சில பேர் தப்பாக சொல்கிறாங்க, இந்த வருஷத்தில் முகூர்த்த நாளே ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு. முகூர்த்த நாள் இருக்குது, ஆனால் நமக்கு தான் நேரம் பொறுமையாக இல்லை. அதனால் இந்த வருடம் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதனால் இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி பித்திருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலை வந்தாலும் சிக்கலை கொடுத்தாலும் இந்த பித்திருக்களின் ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு அனுகூல வெற்றியை தந்து நீண்ட நாட்களாக தோல்விகளை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு புதிய வெற்றி புதிய வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்கும்.
நம்ம இப்போ இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வினி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், பரணி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன் என்ன மாதிரி இருக்கும், அதில் எல்லாம் என்னென்ன யோக பலன் நடக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு அற்புதமான ராசி அது. காரணம்னா எதையும் தைரியமாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் மிக சிறந்த ஆளுமை கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசிக்கு இப்போ வருட பலன் சொல்லும்போது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா, வருட கிரகங்களை வச்சு தான் இந்த வருட பலனை மேஜராக பார்க்க போகிறோம். அப்போ வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக முக்கியமானது இந்த குரு பகவான், சனி பகவான், ராகு கேதுவுடைய பயிற்சியை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்தந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோக பலனை இந்த மேஷ ராசி அன்பர்கள் கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டால், முதல்ல இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வரப்போகிறார் இந்த வருஷம் ஃபுல்லாக. அப்போ இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வருடங்களில் உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதியும் நல்ல இடத்துல இருப்பார். அதே போல் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றதுனால ஏற்கனவே வந்து பதினோராம் இடத்துல சனி பகவான் ஆட்சியோட மூலத்திரிகோணம் பலம் பெற்றிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் இடத்துல கேது, பன்னிரெண்டாம் இடத்துல ராகு பகவான். அப்போ இந்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் பார்த்திங்கன்னா நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய வருடமாக இருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டத்தில் நிறைய கடன் வாங்கி நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா தொழிலில் கடன் மட்டும்தான் மிஞ்சிச்சு எனக்கு, நான் நிறைய பணத்தை வந்து பேங்க் லோன் கட்டினேன், வெளியில் இன்ட்ரெஸ்ட் கட்டினேன், அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தில் வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். தொழிலில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. சார் இதெல்லாம் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து நான் நிறைய அவமானப்பட்டேன் வாழ்க்கையில், என் காசெல்லாம் வந்து நான் நிறைய கடன் கட்டி அந்த கடனை தீர்க்கவும் முடியாமல் அதுலேருந்து வெளிலேயும் வர முடியாமல் வீடை விற்று என் வண்டியை விற்று எல்லாத்தையும் விற்று எல்லாம் பண்ணி பார்த்தேன், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நீங்கள் எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திரும்பி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலையில் நிறைய நெருக்கடிகளை சந்திச்சிருப்பீங்க. வேலையில் செய்யலாமா, வேலை செய்யக்கூடாதா, காலைல எந்திரிச்சோன்னே வேலைக்கு போகணுன்னும் போதே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்க போகாமல் ஐயோ போனால் ஏதாவது கேட்பாங்களே, நம்ம அதை பண்ண சொல்லுவாங்களே, இதை பண்ண சொல்லுவாங்களே, இல்லை வேலையை விட்டு அமுச்சிருவாங்களே அப்படின்ற ஒரு வருத்தத்தில் மிக மிக கஷ்டத்தில் நிறைய பேருக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த வேலை மாற்றம் பண்ண முடியுமா, நம்ம இந்த வயசாகிடுச்சு, இதுக்கப்புறம் வேலை மாற்றம் கிடைக்குமா, அந்த மாதிரி ஒரு பயம்லாம் நிறைய கலந்த உணர்வை அதிகமாக கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா வேலை மாற்றம் பண்ண முடியாமல் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை இழப்பு. அந்த வேலை இழப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் வேலை இல்லை, ஆறு மாதம் வேலை இல்லை, நான் சம்பாதிச்ச காசெல்லாம் எல்லாம் செலவு பண்ணிட்டேன், இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் கட்ட முடியல, என்னால் ஹவுசிங் லோன் கட்ட முடியல, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சந்தித்த மேஷ ராசியில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை மாற்றம் அற்புதமாக கிடைக்க போகுது. அதே நேரத்தில் வேலையில் நல்ல ஒரு பதவி, நல்ல சம்பளம் பார்த்திங்கன்னா இந்த என்னைக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி வருதோ, தமிழ் புத்தாண்டு என்னைக்கு வருதோ அன்றைக்கே உங்கள் வாழ்க்கையில் வசந்த காலம் வீ வீசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த மேஷ ராசி அன்பர்கள் பெற போகிறீங்க. அதே போல் வேலையில் நல்ல ஒரு ஒரு மாற்றம். முதல்ல என்னென்னா நிறைய பேருக்கு நம்ம வேலை மாறினா கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கும். ஆனால் இந்த இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டில் வேலை மாற்றம் கிடைக்கும். அந்த வேலை மாற்றம் நல்ல ஒரு சிறப்பான மாற்றமாக இருக்கும். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முன்னேறுவதற்கான வருடமாக இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு இருக்க போகுது. அதே போல் இந்த மேஷ ராசிக்கு நிறைய பேருக்கு என்னென்னா திருமணம் சம்பந்த பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த திருமணத்தில் சண்டை சச்சரவுகள், அதனால் சில பேருக்கு பிரிவினை, அதனால் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், என்ன பண்ணுறது தெரியல, ஆறு மாதம் ஆச்சு நாங்கள் பிரிஞ்சிருக்கோம், டைவர்ஸ்க்கெலாம் கூட அப்ளை பண்ணிட்டோம்னு சொல்லக்கூடியவர்கள் சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் போய் பேசுனீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். அதே போல் நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அந்த மேஷராசிக்காரங்க எல்லாமே வேகமாக செய்யணும்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் திருமணம் மட்டும் எனக்கு லேட் ஆகிடுச்சு, எனக்கு வந்து முப்பத்தெட்டு வயசு ஆகிடுச்சு, முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, இது மாதிரி கஷ்டப்படக்கூடிய நீங்கள் கூட கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் உங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய கவலைகளோட கஷ்டத்தோட, என் பையன் வே நல்ல வேலை பார்க்குறான், எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு பொண்ணு கிடைக்கல, என் பொண்ணுக்கு வந்து எல்லாமே எல்லா திறமையும் இருக்குது, ஆனால் ஒரு மாப்பிள்ளை கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு வருத்தப்பட்ட மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு வரனை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் இந்த வரன் உங்களுக்கு நீண்ட காலமாக நீங்கள் பார்த்துட்டு கவலைப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்து அந்த வரன் நல்ல வரனாக அமைஞ்சு வாழ்க்கையில் நல்லா சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கிடைக்க போகுது. அதே போல் இந்த இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறது ஒரு மிக சிறப்பு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் எதெல்லாம் தொடுறீங்களோ அதெல்லாம் லாபமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, இந்த சனியுடைய பதினோராம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது என்னென்னா, கொஞ்சம் மெதுவாக கொடுத்தா கூட இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் யோகம் நிறைய இருக்குது இந்த வருஷத்தில். அதே போல் இந்த வருஷத்தில் நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வீடு வாங்கிட்டு இடம் வாங்கிட்டு அதை விற்க முடியாத சூழ்நிலையில் இருந்த மேஷராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் எனக்கு கடன் வந்துடுச்சு, அதனால் எனக்கு வந்து நான் வந்து பேங்க் லோன் கட்ட முடியாமல் நான் சம்பளத்தை ஃபுல்லாக பேங்க் லோன் கட்டிகிட்டு இருக்கேன், சில மாதம் கட்டக்கூட முடியல, அதனால் எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, பேங்க்லேருந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். சில பேர் பணத்தை இடத்துல போட்டு அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாமல் சில பேர் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருடத்தில் அந்த இடம் விற்கும், வீடு விற்கும், அதன் மூலமாக வரக்கூடிய பணம் உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் இல்லாமல் மேஜராக அந்த கடன் பிரச்சனையை தீர்த்து நல்லா சிறப்பாக வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மேஷராசி அன்பர்கள் பெற போகிறாங்க. அதே மாதிரி பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த வருஷம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது பகவான் போகும்போது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதனால் மேஷ ராசி என்பவர்கள் பூர்வீக சொத்து கிடைக்குமா, பூர்வீகத்தில் ஏதாவது நான் வீடு கட்டலாமா, அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஈடுபடாதீங்க. அதில் நிறைய பாதிப்புகள் வரும், சண்டை சச்சரவுகள் வரும். அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போது. அதே போல் மேஷ ராசி என்பவர்களுக்கு பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ வெளிநாடு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்னா நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அங்கே பார்த்தீங்கன்னா வீசா கிடைக்காது. அதே போல் சில பேர் பணம் கொடுத்து போகலான்னு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அந்த பணமும் ஏமாந்து அங்கே ஃபோனும் எடுக்க மாட்றாங்க, பணம் போயிடுச்சு, நான் ஒரு ஒரு லட்சம் செலவு பண்ணேன், ரெண்டு லட்சம் செலவு, இந்த மாதிரி ஒரு ஏமாற்றங்களை கடந்த வருஷம் ச சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த ஏமாற்றங்கள்லாம் இல்லாமல் உங்களுக்கு தானாகவே உங்கள் கம்பெனிலேருந்தே உங்கள் ஆஃபீஸ்லேருந்து அனுப்புவதற்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதே மாதிரி வெளிநாட்டில் போய் நீண்ட காலம் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டுலேருந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள நிறைய வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இல்லை அங்கேருந்து ஒரு மிஷினரியை இம்போர்ட் பண்ணி இங்கே ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறது, அதுபோல் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு சிறப்பான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போது. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த மேஷ ராசிக்காரங்க மாதிரி பார்த்திங்கன்னா அவஸ்தப்பட்டவங்க யாருமே கிடையாது. கடந்த ஒன்றரை வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை சந்திச்சிட்டீங்க. எது எடுத்தாலும் பிரச்சனை, எதுவும் நடக்கலை, எங்கே போனாலும் பிரச்சனை தான் அதிகமாகுதே தவிர ஒன்றும் நடக்கலைன்னு நினச்சிட்டு இருந்த எல்லாருக்குமே இந்த வருஷம் வந்து சிறப்பான வருஷமாக இருக்க போது நிறைய பேருக்கு வந்து முதலீடு செஞ்ச பணம்லாம் வரல, நான் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன் சார், அந்த பணம் அப்படியே இருக்குது, எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை, சரி பணத்தை எடுக்கலான்னு பார்த்தா எடுக்கவும் முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களாம் இந்த வருஷம் கொஞ்சம் அந்த இன்னும் ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்கள். ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு செஞ்ச பணத்துக்கு எல்லாமே அதிக வருமானம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மற்ற கிரகநிலைகள்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக முதலீடு செஞ்ச பணம் வரும். அதே போல் இந்த மேஷ ராசி அன்பர்கள் இந்த வருஷம் வந்து நீங்கள் ரெகுலராக திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் வரும். ஏன்னா உங்கள் ராசி மேலேயே ராகு கடந்த காலகட்டத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களால் சரியாக செயல்படாத முடியாத நிலையில தான் இருந்திருப்பீங்க. நிறைய தொந்தரவுகளையும் கஷ்டங்களையும் சந்தித்துட்டு இருக்கும்போது என்ன ஆகுனா வாழ்க்கையில் ஏன்டா வாழ்கிறோம், நம்ம இதுக்கப்புறம் வாழணுமா? நிறைய மேஷராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நிறைய அவமானங்களை சந்திச்சிட்டேன் சார், பிரச்சனை வந்து காசு கூட பிரச்சனை இல்லை, காசு கூட சம்பாதிச்சிடலாம், ஆனால் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஃபேமிலிக்குள்ளேயே ஏமாற்றங்கள், தம்பி ஏமாற்றிட்டாரு, அண்ணன் ஏமாற்றிட்டாரு, கூட பிறந்தவங்க ஏமாற்றிட்டாரு, இந்த மாதிரி வந்து நிறைய சொந்தங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையை சந்திக்கும் போது பார்த்திங்கன்னா மனசு அப்படியே ரொம்ப ஏன்டா நம்ம வாழ்கிறோம் அப்படின்ற ஒரு சிந்தனைக்கெலாம் சில பேர்லாம் போயிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. அதே போல் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைகள் நிறைய மேஷராசி அன்பர்கள் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இருதய கோளாறு, சுகர் ப்ராப்ளம், நல்லா தான் சார் இருந்தனால நல்லா வாக்கிங் போகிறேன் எல்லாம் பண்ணேன், திடீர்னு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டேன், பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் செலவாயிடுச்சு, அஞ்சு லட்சம் செலவாயிடுச்சு. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள்னால நிறைய கையில் இருந்த காசெல்லாம் உங்களுடைய சேவிங்ஸ்லாம் குறைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் அந்த உடல்நிலை பாதிப்புகள்லாம் சரியாகி நல்லா சிறப்பாக வாழ்க்கையில் இதுக்கப்புறம் பரவாயில்ல, நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம், இதுக்கப்புறம் நம்மளால் எல்லாமே செய்ய முடியுன்ற முதல்ல ஒரு எண்ணங்கள். ஏன்னா இந்த மேஷராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அந்த பாசிட்டிவ் எண்ணங்களே போயிடுச்சு கடந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில். அந்த போனதுனால நம்ம திருப்பி ஜெயிப்போமா, து அப்படியே இருந்துருவோமா, நம்ம திருப்பி வந்துருச்சு நம்ம வாழ்க்கையை வாழ்வோமான்ற தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு சிறப்பான வருஷமாக இருக்க போகுது. அது நீங்கள் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், தொழில் பண்ணுறவங்களா இருக்கலாம், வீட்டில் இருந்து நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிடலாமா, செஞ்சிடலாமா, பிஸ்னஸ் பண்ணிடலாமான்னு நினைக்கக்கூடிய பெண்மணிகள், அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவர்கள்லாம் பார்த்திங்கன்னா சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வர வேண்டிய பணம் இருக்குது சார், நான் வெளில ஒருத்தர்கிட்ட கொடுத்துருந்தேன் பணம், அந்த பணம் வரல, இந்த வருஷம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த பணங்கள்லாம் வரக்கூடிய அற்புதமான வருஷமாக இருக்குது. ஆனால் மொத்தத்தில் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு வளர்ச்சிகரமான வருஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அதனால் இதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு மாதிரி சோர்ந்து போயிட்டீங்க வாழ்க்கையில், நம்ம இதுக்கப்புறம் நம்ம சாதிக்க முடியுமான்ற எண்ணங்கள்லாம் உங்கள் மனசில் வந்திருக்கும். ஒன்றுமே கவலைப்படாதீங்க. மேஷ ராசிக்காரங்க மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் திருப்பி பவுன்ஸ் பேக் பண்ணக்கூடிய, அதாவது திரும்பி எந்திரிச்சு நம்மளாலே சாதிக்க முடியும்னு நினைக்கக்கூடியவர்கள் வேறு யாருமே கிடையாது. அதில் கண்டிப்பாக வாழ்க்கை தரம் உயரதான் போகுது, நீங்கள் வெற்றி பெற தான் போகிறீங்க. வாழ்த்துக்கள். நம்ம சொன்ன பலன்கள்லாம் மேஷராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள், ஏன்னா நம்ம சொல்கிறது வந்து கோச்சார கிரகங்களை வச்சு சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகநிலைகள்லாம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், செவ்வாய் எங்கே இருக்குது, சூரியன் எங்கே இருக்கார், இதெல்லாம் பார்த்து தான் பலன் சொல்ல முடியும். ஜாதகம் பார்க்கலாம் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். அதேமாதிரி ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். கொஞ்சம் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி விவரங்களோட ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல ஜாதகம் வெறும் முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டாக எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நோட்டும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.